அப்புறம் நாங்கள் இன்றைக்கி ஒரு சூப்பரான நைட்டு டின்னர் வீடியோ தான் பார்க்க போகிறோம். Welcome to M S D Prabha vlogs. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி நைட்டு டின்னர் என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு ஸ்வீட்லேருந்து ஆரம்பிச்சிருவோமா? பைனாப்பிள் போட்ட கேசரி, பருப்பு பாசிப்பயிறு பாயசம், ஒயிட் ரைஸ், எது என்ன புளி சாதம், அப்புறம் லெமன் சாதம், அப்புறம் அவரைக்காய் பொரியல், அப்புறம் ரசம். கலர் கருப்பாக இருக்குதுன்னு இது பண்ணாதீங்க, எனக்கு கருப்பு ரொம்ப பிடிக்கும். ஸோ அதனால் கருப்பு கலர். முக்கியமாக தண்ணி, விக்கிக்கிட்டால் தண்ணி வேணும் இல்லையா? ஸோ தண்ணி. இதுதான் நம்ம வீட்டில் இன்றைக்கி ஸ்பெஷல். கரண்டியெல்லாம் போட்டுருவோமா? ஏக் இந்த மாதிரி சாப்பிடணும்னு எனக்கு ரொம்ப நாள் ஆசைங்க. இந்த மாதிரி மீல்ஸாக வச்சு சாப்பிடணுன்னு அந்த ஆசை இன்றைக்கி நிறைவேறிடுச்சு. இது பார்த்திங்கன்னா வளைகாப்பு சாப்பாடு தான். லெமனு, புளி சாதம், பாசிப்பயிறு, கேசரி. எனக்கு கேசரியே ஒரு கப்பு நிறைய கொடுத்துருந்தாங்களாவும் நான் ஹாப்பியாக இருந்திருப்பேன். இருந்தாலும் நம்மளுக்கு கொடுத்தாங்க சூப்பராக. நான் அன்றைக்கி சமைக்கலை, காலையில் வச்ச சாதம் தான் அது. எல்லாமே காலையில் வச்சது. இதை வச்சு இன்றைக்கி நம்ம ஒரு புடி பிடிக்க போகிறோம். அதுக்கு ஃபஸ்ட்டு என்ன பண்ணணும்? பிளேட் எடுத்து வைக்கணும். ஃபஸ்ட்டு ஸ்வீட்லேருந்து ஆரம்பிப்போமா? ஸ்வீட் வைங்கோ. ஸ்வீட் ஒன் ஸ்பூன் போதும், ஏன்னா அதெல்லாம் நம்ம சா நம்ம தான் சாப்பிட போகிறோம். லாங் வீடியோ போடுறதே இல்லைம்மா. அப்புறம் ஒரு டம்ளர் பாயசம். இனிப்புனா எனக்கு உசுர். லெமன் ரைஸ், புளி சாதம், கொஞ்சம் ஒயிட் ரைஸ், அதுக்கு என்ன பொரியல், அவரைக்காய் பொரியல், கொஞ்சம் கேப் வச்சுப்போம். அப்புறம் ரசம். இவ்வளோதாங்க நம்ம சாப்பாடு. அளவோடு சாப்பிட்ணும், பட் வெரைட்டியாக சாப்பிட்ணும் அப்படிங்கிற ஆசை நிறைவேறிடுச்சு. இன்னும் வெரைட்டி ரைஸ் எல்லாம் நான் ட்ரை பண்ணியிருக்கலாம். சூப்பர். இந்த மாதிரி வீடியோஸ்லாம் நம்ம ரெகுலராக போடலாம். அப்படியே சப்போர்ட் பண்ணுங்கள், லைக் போடுங்கப்பா, கமெண்ட் பண்ணுங்கள், நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த வீ- பெ- பெரிய வீடியோவில் நம்ம மீட் பண்ணலாம். அதுவரை உங்களிடம் விடைபெறுவது உங்கள் M S D. Tata, bye bye, see you, take care. அப்புறம் நான் சாப்பிட வேண்டியது தான், வயிறு வலிக்கும்ல.